கொடுத்துட்டு கனெக்ட் ஆயிடுச்சா? ஸ்டார்ட் பண்ணு. சேனல் லைவ் விடும். இப்போ சேனல் செக் பண்ணு.
லைவ் போர்டு ஓகே. இது நம்ம அதுக்கு ஏதோ காப்பிலாம் பேசலாம்
என்னது?
அந்த கோட் நம்பர் இது பண்ணணுமா? கோட் நம்பர் ஏதோ காப்பி ஃபேஸ்புக் மட்டும்தான்.
அதெல்லாம் ஃபேஸ்புக் மட்டும்தான். ஆமாம், ஃபேஸ்புக் ரொம்ப ஈஸி, இதோட ஈஸி. இது ப்ராட்காஸ்டில் அந்த இதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும், அதெல்லாம் போடணும், அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும்.
இதில் எதில் போனால் நமக்கு தெரியும்.
நாடக ரசிகன். சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா?
இதுதான்.
வீடியோ சொல்லு.
போடு, நீ அவன் எந்த சாபத்தை வாங்கிக்கோ.
அதனால அப்பால அந்த குறையை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
நான் தானா என்ன சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமா, நான் வந்து உங்களை அப்பாவை தத்தெடுக்க போறேன்.
என்ன அப்பாவை தத்து எடுக்க போறியா?
ஆமா, சரி சரி.
தாராளமா தத்து எடுத்துக்கோ. உங்க அம்மா அழகா இருப்பாளா? ஏன் உங்க அம்மா கேக்குற? நானா சும்மாவை போவான். அவங்க ஒப்பம் விட்டு போனான். அந்த வேலை நான் பார்க்கறதில்ல.
இல்ல, எங்க அப்பா எந்த வேலையை விட்டு போனாரு?
காய்கறி அரினா தண்ணி எடுத்துன்னு வரணும். உங்க அம்மாளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது உனக்கு தெரியாதெல்லாம்.
அதுக்குதான் நான் இருக்கிறேன்ல.
நீ ஒன்றும் செய்தாலும் உங்க அம்மாளுக்கு நான் செய்வேன்.
ஆனா அதுலதான் ஒரு சின்ன சிக்கலே இருக்கு.
அதுலயும் சிக்கலாம்.
ஆமா, நேத்து ஒரு 5 சவர நகை கேட்டேன் எங்க அம்மாவை.
என்னம்மா 5 சவரம்? ஆமா, 1.5 ரூபா ஒரு சவரம் கேட்ட உடனே சிரிச்சிக்கினே வாங்கி கொடுத்துருப்பாங்க.
அந்த தொலை தாங்க முடியுமா? அவங்களும் சேர்த்து போயிட்டாங்க.
அதான் ஆட்டாட்டாக்களே சேர்த்துட்டு இருப்பாங்க. 5 சவரன் ஆ சேர்த்துட்டாங்களா?
ஆமா ஆமா.
அப்போ கேன்சல், நான் வரமாட்டேன் போ. என்னத்துக்கு நான் சும்மா வரணுமா உங்க ஒப்பனா?
எப்பா
என்ன சொல்லு.
பாப்பா அப்பா, நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபம் வேணும். அப்பதான் என்ன வந்து உங்க பொண்ணா ஏத்து.
ஆமா ஆமா, சும்மாலாம் வரக்கூடாது, லாபம் வேணும்.
கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணே. நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து உங்க பொண்ணு,
கரெக்டு. நீ தான் கிட்ட வர சொன்ன, கிட்ட வந்தான்.
நீ வந்து அப்ப அது போல நடந்துக்கோ, சரியா? தப்பா நடந்துக்காத. நான் என்ன சொல்றேன்னா, எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்டம்.
சேதலம் பண்ணுவீதா? அதான் மூக்கலே பேசிங்கிற. சரி. ம் இல்லை தெரியல, சவுண்டு சவுண்டு வர சொல்லி தெரியுது.
வேற எப்படி பேச சொல்ற? எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட பையன்.
நான் அதை விட மானம் கட்டு பையன் நான். ம்
இல்ல, உன்னை பார்க்க எவ்வளவு ஃபேன்ஸ் உரிமை.
என்ன பேனா? டேபிள் பேனா, சீலிங் பேனா, பச்சா ஒருத்தன் உசா பேனுன்றான் பாரு.
எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட பையன்.
சாரி.
எங்க அப்பனுக்கு ஒரு சக்காலத்தி இருந்தா, சக்காலத்தினா மீன்ஸ் கூத்தியாரி.
சக்காலத்தினா குஞ்சாரா குஞ்சாரா, டபுள் ஓகே டபுள் ஓகே. எப்பயுமே குஞ்சாரா மொக்கா இருக்க ஆளு. ஐயோ ஐயோ, எனக்கு 2 நாள் லீவு.
நாம ஒரு அந்த ஆண்டவன் படிச்சுதான் அலையத்துக்கு தானே.
அழியத்துக்கா?
ஆமா
அப்பா, உங்களுக்கு லாபம் கிடைச்சிருச்சு இல்லைங்களா?
ஆமா,
இப்ப வந்து என்னை வந்து உங்க பொண்ணா ஏத்துக்கினீங்க.
நான் ஏத்துக்கினேன் ஏத்துக்கினேன்.
அப்பா, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு.
என்னம்மா சொல்லுமா, என்னம்மா ஆகணும்?
எதுவும் வேணாம், என்னுடைய ஆசையை மட்டும் நீங்க நிறைவேத்துங்க.
வேணான்னா ஏன் கேட்டுக்கிறேன்? அது உங்க வீட்டுக்காரர் நிறைவேற்றுவான்.
எனக்கு வீட்டுக்காரர் இல்லை.
பின்ன வேற என்ன?
என்ன ஆசை தெரியுமா? நான் ஒருத்தரை மனசார இப்பதான் காதலிக்கிறேன்.
காதலா தாராளமா காதலிமா. நான் கூட கம்பெனியில் 10,000 ரூபாய் வாங்கி தரேன். திருப்பதி போய் கல்யாணம் பண்ணி இசுன்னு வந்துரு. குழந்தை வந்தா ஜட்டி வாங்கி தரேன். அவ்வளோதான் நம்மளாம் முடியும். 26 சவரெல்லாம் போட முடியாது.
ஒரு ஜட்டிக்கா நான் வந்து உன்னை அப்பனா ஏத்துக்கினேன்.
அதுக்கு நான் பார்த்து சொல்றேன், என்கிட்ட இருக்குதா தான்.
அப்பா, இதுல இருந்து தெரிஞ்சுக்கினேன், நீ சுத்தமான மானங்கட்ட பையன், வக்கத்த பையன், 420 எதுவுமே கிடையாது, துப்பு கட்ட பையன் நீ.
மொத்தம் நான் தான், நான் இல்லைன்னு சொல்லியா? நான் என்கிட்ட எதுவுமே இல்லை. மொத்தம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா தான் மாட்டிங்கிறது.
அப்பா, உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம்? எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல. மண்டை சொல்ல பக்கத்துல, சாப்பாடு சொல்ல பக்கத்துல, சரக்கு சொல்ல பக்கத்துல, அவனுக்கு car, bike, motor cycle, two wheeler, four wheeler, எது வேணும், எந்த வேணும்
ஐயோ, இது போல் பொண்ணல்லவா எல்லாருக்கும் பிறக்கணும். பாய்ங்களே, ஒண்ணுமே வேணான்னு சொல்லிட்டப்பா. இது தெய்வம்ப்பா.
நீங்க எதுவுமே எடுத்து தர தேவையில்ல.
ஆ
ஆனா யாரு கையில காலாச்சும் விழுந்தாச்சு, ஒரு கால் சவர நகையாச்சும் எனக்கு போடுங்க.
கால் சாவரம்.
ஆமா, போறதா போறீங்க, அது சாதாவெல்லாம் போடக்கூடாது.
ஆ
ஒரு 916 போடுப்பா.
ஏமா நீ ஏன் ஒரு 916 தான் உனக்கு 916 போடணுமா? ஆ நகைக்கு ஈடாகிறீங்க நீங்க. சரி, நீ ஆட்டு என்ன வேணாலும் என்ன வாங்கி தரேன். Come on come on.
நான் ஆடினால் என்ன கொடுப்பீர்கள்?
என்ன கடை நான் தரேன். இசிறு பேசாதீ யாரு?
அப்படியா?
<laughs>
கண்ணால வாழ்கிறேன், பேராசை சூரியன். அன்பில் ஒன்று ஆடி போகும்.
நல்லா பண்ணி மாரி.
என்னங்க?
மன்னர் தானே அவரு?
ஆமா.
பாத்ரூம் போற மாதிரி உக்காந்துக்கிறா.
இது எத்தி யாருன்னா பாத்ரூம் போவாங்களா?
அது போல உக்காந்து நீ.
அந்த மாதிரிலாம் உட்காரல.
ஆமா.
அன்பா வணங்குனங்க.
அன்பா
வணங்குனேன்.
ஒரு பெண்ணுக்கு அழகு எது எது தெரியுமா?
எதுங்க?
முதல் அழகு கண்.
ஆமா.
புருவம், முகம், மூக்கு, பல்லு.
ம். ஆ. என்னத்தான் இப்ப சொல்ல போற? என்ன?
உங்ககிட்ட பல்லு நான் ஜேசிபி மேல் கல்பிங்க.
ஐயோ என் அழகே போற. என்ன?
உங்ககிட்ட பல்லு நான் ஜேசிபி மேல் கல்பிங்க.
ஐயோ என் அழகே அதுதாங்க, அதுதாங்க.
ஏது அழகு?
ஆமா. என்ன?
குழந்தைக்காராச்சு.
ம்.
என்ன மடிச்சு அது மாதிரி கட்டிக்கிறா மாமியா?
மாமி.
என் மாமி ஆயிட்டியா?
ஆமா.
ஆத்துக்கெல்லாம் போனியா? அதான பார்த்து ஆத்துக்கு தான் போக நீ.
ஆ, அதெல்லாம் போவாம இருப்பேனா? ஆ.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், போட்டுங்க.
எனக்கு சரிங்க.
என்னதான் பார்த்துடலாம். ஆடல் பாடுறமோ திரும்ப வெளிக்காட்டு.
ஆடுனா என்ன தருவீங்க?
நீ என்ன கடை வாங்கி தரேன். ஒன்றரை ரெண்டு மைக் ஏற்றுமோ, சும்மா ஏற்றுமோ.
என்ன கடை? மைக்.